உத்தியோகம் தொழில் வளர்ச்சிக்காக தனது குடும்பம் முன்னேற வேண்டும் என்பதற்காக இரவு பகலாக உழைத்து வரும் துலாம் ராசியை சேர்ந்த எனது அன்பிற்கினிய தோழர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கம். தனது வம்சத்தையும் தனது தொழிலையும் வளர்த்து எடுப்பதற்காக சொந்தத்தை பகைத்து, நண்பர்களை பகைத்து, சுயநலவாதி என பெயரும் எடுத்து ஓடிக்கொண்டிருக்கும் துலாம் ராசி சகோதர சகோதரிகளே, இந்த வாரம் உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் 9க்கும் விரயத்துக்கும் உரிய புதனுடைய ரேவதி நட்சத்திரத்தில் சென்று கொண்டு இருக்கின்றார். விரயத்தில் கேது அமர்ந்திருக்கின்றார். அதிர்ஷ்டத்தையும் செல்வாக்கையும் தர வேண்டிய சனீஸ்வரனும் ராகுவும் சேர்ந்து ராசி அதிபதியான சுக்கிரனுடன் சேர்ந்து அமர்ந்துள்ளார். ராசிக்கு 8ஆம் இடத்தில் குரு அமர்ந்துள்ளார். குரு பகவான் உங்களுடைய காரியங்களை தர வேண்டிய, காரியத்தின் வெற்றிகளை தர வேண்டிய, தொழிலை தர வேண்டிய, சுய தொழிலையும் உத்தியோகத்தையும் முன்னேற்றத்தையும் பதவியையும் அனைத்து செல்வாக்கையும் தர வேண்டிய சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணியில் குரு பகவான் உட்காரும் பொழுது, ராசிக்கு 8ல போய் உட்காரும் பொழுது கண்டிப்பாக செய்கிற தொழிலில் உத்தியோகத்துல நீங்கள் எதிர்பார்க்கும் பதவி உயர்வோ சம்பள உயர்வோ அது இந்த வாரத்தில் கிடைப்பது சிரமம். தடை உருவாகும். தடை உருவாகுது, லேட் ஆகுது அப்படிங்கிறதுக்காக வார்த்தையை விட்டால், காரணம் துலாம் ராசிக்கு 3ஆம் இடத்துல மாந்தி உக்காந்திருக்கு. 3ஆம் இடம் என்பது உங்களுடைய வார்த்தைகளின் வீரியம். நீங்க முனகனாலும் சரி, மெல்ல பேசினாலும் சரி, அது மற்றவர்களால் மேலதிகாரியிடம் போட்டு கொடுக்கப்படும் அல்லது காட்டி கொடுக்கப்படும். இதனால இந்த வாரத்துல உத்தியோகம் பார்க்குறவங்க, அடிமை வேலை செய்கிறவங்க வேலை பார்க்குற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல யாரையும் நம்பி எந்த வார்த்தைகளும் பேச வேணாம், எந்த செய்தியும் கேட்கவும் வேணாம், சொல்லவும் வேணாம். உங்ககிட்ட நல்லவங்க மாதிரி விஷயத்தை கேட்டுவிட்டு அந்தாண்ட போய் காட்டி கொடுத்து விட்டு போய்விடுவார்கள். அதனால நண்பர்களே, இந்த வாரம் முன்னெச்சரிக்கை அவசியம். பேசுவதை, ஒரு காரியத்தை சொல்வதை. ஆனால் சுயமாக சொந்தமாக முதலீடு போட்டு தொழில் செய்யும் சகோதர சகோதரிகளுக்கு, பெரியோர்களுக்கு, தொழில் அதிபர்களுக்கு இந்த துலாம் ராசிக்கு இந்த வாரம் சொந்த தொழில் ஸ்தானமான 10ஆம் பாவத்தில் 7க்குரிய செவ்வாய் நீச்சமடைந்து 10க்குண்டான சந்திரன் ஆட்சி பெறுகிறார். நீச்சப்பங்க ராஜயோகம். அதாவது ஒரு தொழில் கூட்டாளியால் ஏற்கனவே இருக்கிற அந்நிய இனத்தைச் சேர்ந்த அல்லது சொந்த பந்தம் இரத்த உறவை சேர்ந்த தொழில் கூட்டாளி ஒருவர் விலகி போய் நலிந்து போன அல்லது செல்வாக்கு இல்லாத ஒரு தொழில் கூட்டாளி ஒருவர் புதிதாக வந்து இணைந்து கொள்வார் உங்களுடைய தொழிலில். அப்படி என்னைக்கு அவர் வந்து இணைந்து கொள்கின்றாரோ அன்னையிலிருந்து உங்களுடைய தொழில் வளர்ச்சியை நோக்கி நகர ஆரம்பித்துவிடும், முன்னேற்றம் அடைய ஆரம்பித்துவிடும். இது இறைவனால், உங்கள் குலதெய்வத்தால் உங்களுக்கு தரும் பரிசு. இதை தெளிவாக சரியாக நீங்கள் பயன்படுத்துவீர்கள். அந்த அறிவு கூர்மை உங்களுக்கு உண்டு. அதாவது நண்பர்களே, 11க்குரிய சூரியனும் 9க்குரிய புதனும் 5க்குரிய சனியும் ராகுவும் சேர்ந்து ராசிக்கு 6ஆம் இடத்தில் ராசி அதிபதி சுக்கிரனும் அமர்வதால் அது குரு பகவானுடைய வீடாகவும் குரு பகவானுடைய நட்சத்திரமாகவும் புதனும் சம்பந்தப்படுவதால் பூர்வீக சொத்து தொடர்பான உங்கள் பிள்ளைகள் குழந்தைகள் சம்பந்தமாக, உங்கள் தொழில் உத்தியோகம் சம்பந்தமாக, உங்கள் ஆரோக்கியம் சம்பந்தமாக, திருமணம் ஆகாமல் இருக்கும் சகோதர சகோதரர்களுக்கு வரன் தொடர்பாக வருகின்ற 6, 7, 8ஆம் தேதிகளில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமைகளில் ஒரு அற்புதமான ஒரு நன்மை நடக்கப் போகின்றது. மேலே சொன்ன ஏதாவது ஒன்றில் துலாம் ராசியை சேர்ந்த அனைத்து சகோதரர்களுக்கும் ஒரே பிரச்சனை இருக்க போவது இல்லை. அவர் அவர்களுக்கு நடக்கின்ற தசா புத்தி அந்தாரத்தை பொறுத்து ஒவ்வொரு நன்மையோ தீமையோ ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருக்கும். அந்த ஒவ்வொரு நபர்களுக்கும் என்ன தேவை, அந்த தேவை நான் மேலே சொன்ன 6, 7, 8ஆம் தேதிகளில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமைக்குள் நிச்சயம் நடக்கும். நன்மையாக நடக்கும், நல்லதாக நடக்கும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளே, ஒரு அற்புதமான சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கின்றது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். சுயமாக சொத்து வாங்க ஆசைப்பட்டாலும் சரி, பூர்வீக சொத்தை பிரித்து கொண்டு வெளியே வந்தாலும் சரி, பட்டா பத்திரம் பேரை மாத்தினாலும் சரி, செய்யலாமா செய்யக்கூடாதா? செய்யலாம். செஞ்சா வெற்றி கிடைக்கும். முயற்சி செய்யுங்க. தாய் வழி தகப்பன் வழி, அவர்கள் வழியில அவங்க சொந்த பந்தத்துல ஒரு நல்ல காரியம், சுபகாரியம், சுப செலவுகள்லாம் நடக்கும். உங்க குலதெய்வத்தை பூஜை புனஸ்காரம், கோயில் கட்டுறது, சிலை செஞ்சு வைக்கிறது எல்லாம் நடக்கும். இதெல்லாம் போயிட்டு வருவீங்க. உங்களை அழைப்பாங்க, சந்தோஷமா போவீங்க. ஒரு கெத்தோட ஒரு கௌரவத்தோட போவீங்க. ராஜ மரியாதை உங்களுக்கு தருவாங்க, சந்தோஷப்படுவீங்க. உங்களை பார்த்து மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு உங்களுக்கு சொந்த பந்தம் வகையறாவில் குலதெய்வம் ஆலயங்களில் மரியாதை கிடைக்கிற வாரமாக இந்த வாரம் வந்துள்ளது. இந்த வளர்ச்சியை பார்த்துட்டு கொஞ்சம் போட்டி பொறாமைகள் சொந்த பந்தத்துக்குள்ளாரே உருவாகி போயிடும். இது ஒரு தொந்தரவா அடுத்த 2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு இருக்கு. நீங்க உழைக்கிறீங்க, பாடுபடுறீங்க, இரவு பகலா தூக்கம் கூட கெட்டு போய் இடது பக்கம் கால் பாதம் தொந்தரவு பண்ணி, முட்டி கால் தொந்தரவு பண்ணி, அப்போ கூட கடும் உழைப்பையும் தொழிலில் கவனத்தையும் கொடுத்துக்கிட்டு கஷ்டப்படுறீங்க. ஆனால் வெளியில கிடைக்கிற உங்களுக்கு கிடைக்கிற அந்த மரியாதை செல்வாக்கை பார்த்துட்டு பொறுக்க முடியாம இரத்த உறவுகளில் பகையும் விரோதமும் உருவாகும், ஆரம்பிக்கும். அதனால என்னுடைய ஜோதிட அனுபவத்துல நான் சொல்றது, எவ்வளவு செல்வாக்கு வந்தாலும் சரி, மரியாதைகள் பட்டங்கள் வந்தாலும் சரி, வெளியில் செல்லும் பொழுது அலட்டி கொள்ளாமல், காட்டி கொள்ளாமல், அடக்க ஒடுக்கமாக இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தீர்கள் என்றால் யாரோடைய மோசமான கண் பார்வையும் விழாது.
அவர்கள் போட்டி பொறாமைக்கும் நீங்கள் ஆளாக மாட்டீர்கள். இதில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். அவருடைய அப்பாவுடைய ஆரோக்கியத்துல நிச்சயம் கவனம் செலுத்தணும், பார்க்கணும். அவருக்கு சர்க்கரையோ பிரஷரோ ஏதோ ஒரு தொந்தரவு உருவாக ஆரம்பிச்சிருக்கு, என்னன்னு பாருங்க. கணவன் மனைவி உறவில் இல்வாழ்க்கை விஷயத்தில் கொஞ்ச நாட்களாகவே சரியான உறவு நிலை இல்லை. வா வா போ போ என்கிற நிலைதான் போயிட்டு இருக்கு. ராசிக்கு 8ல குரு உக்காந்துருக்கு. அவங்களையும் கொஞ்சம் பாருங்க, கவனிங்க, அவங்க பேர்ல அக்கறை செலுத்துங்க. கொஞ்சம் குடுக்கல் வாங்கல, செலப்பு சங்கடம், வருத்தம், நகையை அடமானம் வச்சு மீட்டு தரல, அல்லது நகை கேட்கறாங்க, இப்படி ஏதோ ஒரு நகையை வச்சு பவுனை வச்சு பிரச்சனை இருக்கு, காசு பணத்தை வச்சு பிரச்சனை இருக்கு, இல்லைன்னு நான் மறுக்கலை. ஆனால் இது எல்லாமே இந்த ராகு கேது பயிற்சி ஏற்பட்டதுக்கு அப்புறம் மாறி போயிடும். குரு பயிற்சியும் வருது, ராகு கேது பயிற்சியும் வருது. இந்த ரெண்டு பயிற்சிக்கு அப்புறம் ஆச்சரியப்படும்படி கணவன் மனைவிக்குள்ள நல்ல உறவுகள், நல்ல முன்னேற்றம்லாம் உருவாகும். அது வரைக்கும் ஏன் மன வருத்தத்தை நீட்டிக்கணும்? வருஷக்கணக்கில் இருந்தால் பரவாயில்ல, வர மே மாதம் நடக்க போகுது, ஏன் இது பண்ணிக்கணும்? அதனால வந்து உங்களுடைய இல்வாழ்க்கை துணை ஆரோக்கியத்திலும் சரி, அவர்களுடைய மகிழ்ச்சியிலையும் நீங்கள் அக்கறை கொள்ளுங்கள். நண்பர்களே, உங்களுடைய இடது பக்கம் அல்லது வலது பக்கம் கால் முட்டிக்கு கீழே கால் பாதத்தில் நரம்பு சம்பந்தமாக நீர் சம்பந்தமாக ஏதோ ஒரு தொந்தரவு, அலர்ஜி கொஞ்ச நாட்களாக உற்பத்தி ஆகிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்துக்குங்க. அது அப்படியே விட்டீங்க அப்படின்னா ஒருவேளை கெட்ட தசா புத்தி நேரம் நடந்துச்சுன்னா இது கொஞ்சம் அதிகமாக கொண்டு போயிடும். நல்ல தசா இருந்துச்சுன்னா வராது, கெட்ட தசா இருந்துச்சுன்னா இந்த கோச்சார கிரகம் தூண்டி விட்டுரும். அதனால் அப்படி ஏதாவது தொந்தரவு இருந்தால் இப்பயே பார்த்துங்க, நல்லா போயிடும், குணமாயிடும். கொஞ்ச நாளாகவே கடந்த 1.5 வருடமாகவே நல்லா தூங்குனீங்களா? கணவன் மனைவி சந்தோஷமா மகிழ்ச்சியா இருந்தீங்களா? கண்டிப்பா பாதி தூங்கி பாதி தூங்காம, பாதி சந்தோஷம் பாதி தூக்கம், இப்படிதான் கடந்த 1.5 வருஷமா நாட்கள் போயிருக்கும். இதனுடைய பாதிப்பு தான் உடம்புல சத்து குறைஞ்சி போய் வாய்வு அல்லது நரம்பு சம்பந்தமா ஏதோ ஒரு தொந்தரவு, நீர் சத்து குறைஞ்சி போய் ஏதோ ஒரு தொந்தரவு உருவாகும். அது என்னன்னு பார்த்து குணப்படுத்திங்க. உயிர் உடம்புக்கு ஆபத்து இல்லை. இருந்தாலும் கூட குரு வந்து ராசிக்கு 9ல போய் உட்கார போகுது, ராகு கேது ராசிக்கு 5 இடத்துல வந்து உட்கார போகுது, 11 இடத்துல உட்கார போய் உட்காரப்ப நல்ல காரியம், சுபகாரியம், சுப செலவு, வீடு வாசல் சொத்து எல்லாமே கிடைக்கும். இப்படி கிடைக்கிறப்ப உடம்புல தெம்பும் சக்தியும் வேணும் இல்லையா? அதனால இப்பயே பார்த்துங்க. உங்களுக்கு தேவை இப்போ என்னன்னா குடும்பத்தாரோட சுற்றுலா மாதிரி பிடிச்ச இடத்துக்கு போங்க, அல்லது பிடித்த கோயில்கள் எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, பிடித்த திருத்தலங்களுக்கு சென்று வாருங்கள். சென்று உடனே திரும்பாதீங்க, போய் ஒரு நாளோ 2 நாளோ. ஏன்னா குரு வந்து 8ல இருக்கு, ராசிக்கு 8ல போய் மறையுது. அப்படி மறைந்தால் சுற்றுலா தலங்களுக்கு குறைந்தபட்சம் 2 நாட்கள் அல்லது 3 நாட்கள் சென்று குழந்தைகளோட குடும்பத்தோட சந்தோஷமாக இருந்து பொழுதை கழிக்க வேண்டும் என்பதுதான். அந்த அளவுக்கு பொருளாதார சிக்கல் எனக்கு இருக்கு, அந்த அளவுக்குலாம் பொருளாதார வசதி இப்போதைக்கு இல்லை அப்படின்னு சொல்லும் சகோதர சகோதரிகள் குடும்பத்தாரோடு அருகில் இருக்கும் அம்மன் கோவில், ஆஞ்சநேயர் கோவில், சிவன் கோவில், எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, குடும்பத்தாரோடு சந்தோஷமாக கிளம்பி சென்று ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 4 மணி நேரம் செலவழியுங்கள், கோயிலில் செலவழியுங்கள். செலவழித்து விட்டு வாருங்கள். குறைஞ்சது 3 மணி நேரமாவது இருக்க வேண்டும். ஏன்னா குருவுக்கு உண்டான நேரம் அது. அப்படி செய்து கொண்டு வந்தால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அத்தனை பிரச்சனையும் சரியாகிவிடும். நன்கா நீங்கள் நலம் பெறுவீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள், முன்னேறுவீர்கள். அன்பான துலாம் ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த வாரம் உத்தியோகத்தில, தொழிலில், குழந்தையில, சொந்த தொழிலில் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்லது நடக்கப் போகின்றது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். வணக்கம்.